கைவிரித்த modi ராஜினாமா செய்கிறார் Annamalai, கோவை வானதி போட்ட பக்கா பிளான். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு Annamalai யின் கைகளுக்கு பாஜக மாநில தலைவர் பதவி வந்து சேர்ந்தது. கடந்த மூன்று ஆண்டுகளாக ஆளும் திமுகவிற்கு குடைச்சலை Annamalai கொடுத்து வந்தாலும் தேர்தல் களத்தில் அது பெரிய அளவில் எடுபடவில்லை. அதுவும் Annamalai வந்த பிறகு மூத்த தலைவர்கள் ஒதுங்குவதாக தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், எல் முருகன் உள்ளிட்டோர் ஆரம்பத்திலிருந்தே கோபத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. தமிழிசை Annamalai க்கு எதிரான கருத்துக்களை சொல்லி வெளிப்படையாகவே காட்டி வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் Annamalai யின் தலைவர் பதவி கடந்த ஜூலை மாதத்துடன் முடிவடைந்தது. இதனால் மீண்டும் Annamalai யே தலைவராவாரா, இல்லை வேறு யாருக்கும் தலைவர் பதவி வழங்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த சூழலில்தான் மாநில தலைவர் குறித்து கமலாலயத்தில் கடந்த டிசம்பர் பதினாறாம் தேதி விவாதம் நடந்ததாக கூறப்படுகிறது. இதில் கட்சியின் மேலிட பொறுப்பாளரான அரவிந்த் மேனன், இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, முன்னாள் கர்நாடக மாநில பாஜக தலைவர் நளின்குமார் கடீல், Tamilisai Soundararajan, H Raja, Pon Radhakrishnan, V P Duraisamy, A P Muruganandam என மூத்த தலைவர்கள் பலரும் கூட்டத்தில் கலந்து கொண்டார்களாம். அதில் மாநில தலைவராக Annamalai யை மீண்டும் கொண்டு வர நாம் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என சிலர் பேசியதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், அரவிந்த் மேனன் போன்றவர்கள் கோபமடைந்தனர். குறிப்பாக கட்சியோட அடிமட்ட தேர்தலையே இன்னும் நாம் முழுவதுமாக நடத்தி முடிக்கவில்லை, அதுக்குள்ள மாநில தலைவர் தேர்தலை பற்றி பேச தொடங்கி விட்டீர்களா? தலைமை யார் பெயரை சொல்கிறதோ அவரையே மாநில தலைவராக தேர்ந்தெடுக்க போறோம், அதுக்குள்ளே இங்க பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிடாதீங்க என கடுகெடுத்ததாக சொல்லப்படுகிறது. அதேபோல் அமைதியாக இருந்த Annamalai அவர்கள் முதல்ல மண்டல தலைவர் தேர்தலை நடத்தி முடிப்போம், யார் யாருக்கு உரிய அங்கீகாரம் தர வேண்டும் என்பதை டெல்லி தலைமை பார்த்து கொள்ளும் என்று பேசி கூட்டத்தை முடித்தாராம். ஆனால் தேசிய தலைமை Annamalai க்குத்தான் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக அவருடைய ஆதரவாளர்கள் சொல்லி வருகின்றனர். ஆனால் முன்பு போல டெல்லியில் செல்வாக்குடன் Annamalai இல்லை என்ற பேச்சுக்களும் இருக்கிறது. பிரதமராக modi பதவியேற்ற பிறகு ஒருமுறை கூட அவரை நேரில் சந்தித்து Annamalai பேசவில்லை. Annamalai க்கு நெருக்கமான தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் கூட முன்பு போல அவருடன் நெருக்கமாக இல்லை என என்றும் கூறி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில்தான் Annamalai தற்போது மாநில தலைவர் பதவியிலிருந்து விலகினால் இந்த பாஜக தலைவர் பதவியை கைப்பற்றுவதற்கான வேலைகளில் கோவை வானதி சீனிவாசன் மறைமுகமாக இறங்கி இருப்பதாகவும் இதற்காக டெல்லி தலைமையிடம் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி இருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அநேகமாக வானதி சீனிவாசன் தமிழக பாஜக தலைவராக நியமிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் ஒரு தரப்பு கூறி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.